ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. தாய் கூட தன் பிள்ளையை மறந்துடலாம், மறக்க முடியாது. ஆனாலும் மறக்கிற தாய்மார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மறந்தாலும் ஏசப்பா சொல்றாங்க, நான் உன்னை மறப்பதில்லை. உன்னை மறந்து போன அநேக மக்களுக்கு மத்தியிலே நீ இருதயம் சோர்ந்து போய் பலனற்று போய், இப்படி என்ன மறந்துட்டாங்களே, இப்படி என்ன விட்டுட்டாங்களே அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலே நீ தள்ளப்பட்ட நிலைமையிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை மறப்பதில்லை. என் மகனே, என் மகளே, நான் உன்னை மறப்பதில்லை. ஏன்னா உன்னை உருவாக்கினவர் நான் தான், உன்னை உண்டாக்கினவர் நான் தான், உனக்கு பெயர் வச்சவர் நான் தான், உன்னை வளர்த்து எடுத்தவர் இதுவரையில் நடத்தினவர் நான் தான். இனிமேலும் உன்னை நடத்துவேன். நான் நடத்துகிறவராக இருக்கிறபடியினாலே உன்னை நான் மறப்பதில்லை. அவங்களுக்கெல்லாம் அந்த எண்ணம் இல்லை, அவங்களுக்கெல்லாம் அந்த ஏக்கம் இல்லை. ஐயோ, பெற்றெடுத்துமே, வளர்த்துமே, பேசணுமே, பழகணுமே, ம் எல்லா விதத்திலையும் அன்பா இருந்தோமே, இப்போ விட்டுட்டுமே அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த காரியம் என்ன செய்வதுன்னு தெரியாது, சூழ்நிலைகளும் பலவிதமான போராட்டங்கள். ஆனால் கர்த்தர் சர்வ வல்லமுள்ள தேவன், எந்த சூழ்நிலை இருந்தாலும், ஏன்னா இதில் தான் அவர் மெய்யான தெய்வம் என்பதை அறிய முடியும். அவர் கடந்த காலத்திலும் இப்போ இருக்கிற காலத்திலும் எதிர்காலத்திலும் என் மகனை என் மகளை நான் வாழ வைக்கணும், அவர்களை நான் உயர்த்தணும், அவர்களோடு கூட நான் இருந்து அவர்களை போஷிக்கணும், அவர்கள் நடுவில் இருந்து நான் அவர்கள் கொம்பை உயர்த்தி காண்பிக்க வேண்டும், சத்துருக்கு மத்தியிலே அவர்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று அவர் நினைவாக இருக்கிறதுனாலே அவர் உன்னையும் என்னையும் மறப்பதில்லை, மறப்பதில்லை. சிலரெல்லாம் மறந்துட்டு பேசுவார்கள் பல விதத்தில். என் அன்பு தெய்வ பிள்ளையே, அவங்க சூழ்நிலை பேசுவாங்க, அவங்க நிலைமை பேசுவாங்க. ஆனால் கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். அவர் எல்லா நிலைமையும் அறிந்து ஆண்டவர் மறக்காமல் இருக்கிறார். இப்போ நம்ம மறக்காமல் இருக்கிறது தேவன் மாத்திரம்தான். என் அன்பு தெய்வ பிள்ளையே, மறந்தவங்க, பேசினவங்க, குற்றப்படுத்தினவங்க, என்னென்னலாம் நினச்சி பேசணுமோ அதெல்லாம் நினச்சி உன்னை வேதனைப்படுத்தினவங்களை குறித்து கவலைப்படாத. அப்பா சொல்லிட்டார் இல்லையா, நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்லி, அது போதும் என்று சொல்லி தெய்வ சமூகத்துக்குள்ளா இரு. கர்த்தர் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார். அவர் உன்னை ஒரு நாளும் மறக்க மாட்டார். அவரை அண்டிக் கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் மறக்காமல் பாதுகாத்து நடத்துகிறவர். உன்னை என்னையும் அப்படியே மறக்காமல் பாதுகாத்து ஆசீர்வதித்து உயர்த்தி நம்மை நடத்த இயேசு போதுமானவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்களெல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். தாய் ஆண்டவரை தன் பிள்ளையை மறக்க முடியாதுதான், ஆனாலும் அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்க. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே தாய்க்கு தாயாய் ஏன் பெற்றெடுத்த தாயே பிள்ளைகளை மறந்து போய் இன்றைக்கு ஆண்டவரே பல விதத்திலே ஆண்டவரே உலக பிரகாரமாய் ஓடுகிற வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் கர்த்தர் தன் இருதயத்திலே வைத்து எங்களை நீங்க மறக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறீங்க, அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்க கூட நீங்க இருக்கிறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களோடு கூட நீர் ஆண்டவரே அப்பா கூட இருந்து வழி நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க, அதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை மறக்காத தெய்வமே, எங்களை ஆண்டவரை தொடர்ந்து வழி நடத்துங்க. ஆண்டவரே எங்களை மறந்தவர்களுக்கு முன்பாக எங்களை வாழ வைத்து ஆசீர்வதித்து ஆண்டவரே எங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணி எங்கள் கொம்பை உயர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் ரத்தம் செய். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.